கருங்குடி கிராமம் சார்பாக திரு அருள்சாமி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். வடக்கு தெற்கனேந்தல் சார்பாக திரு சேசீலன் அவர்கள் ஆயர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார்கள். வல்லமடை கிராமத்தின் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. கொக்கூரணி கிராமத்தின் சார்பாக செல்வன் விஜய் அஜித் அவர்கள் ஆயர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார்கள். கரவளத்தி கிராமம் சார்பாக திரு ஆரோக்கியசாமி அவர்கள் ஆயர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார்கள். சூச்சக்கணேரி கிராமம் சார்பாக செல்வன் சந்தோஷ் அவர்கள் ஆயர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கிறார்கள். தெற்கு தெற்கனேந்தல் சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. சம்பந்தவயல் சார்பாக எம் பேரவையின் பொருளாளர் அந்தோணி அவர்கள் பொன்னாடை அணிவிக்கிறார்கள். அடுத்து இன்றைய நவநாளை கொண்டாடக்கூடிய மேலமடை கிராமத்தின் சார்பாக அனைத்து தந்தையர்களுக்கு பொன்னாடை அணிவிக்க காத்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்ந்து பொன்னாடை அணிவிப்பார்கள்.
இயேசு கிறிஸ்துவில் அன்புள்ளவர்களே, ஆயரவர்களுக்கு கரவொலிகளை தந்து மீண்டுமாக பாராட்டையும் நன்றிகளையும் ஆசிரியும் கொள்வோம். அதோடு அவர்களோடு இணைந்து திருப்பலி நிறைவேற்றிய அருள் தந்தையர்கள், நமது மறைவட்டம், சிவகங்கை மறைவட்டம், அதோடு தேவகோட்டை மறைவட்டம் என்று பல இடங்களில் இருந்து வந்திருக்கிறார்கள். உங்களுடைய பெயர்களை சொல்லுகிற போது நேரம் காலதாமதமாகும். எனவே அவர்கள் அறிந்து புரிந்து கொள்வார்கள். எனவே ஒவ்வொருவருக்கும் நமது கரவொலிகளை கொடுத்து பாராட்டுக்களை நன்றிகளை நாம் தெரிவித்துக் கொள்வோம். மீண்டுமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்வது, 9:15 மணி அளவில் சப்பரப்பவனி முடிந்தவுடன் இன்னிசை நிகழ்ச்சி. காலையில் 5 மணிக்கு திருப்பலி இதே மேடையில் நடைபெறும். 8:30 மணிக்கு திருவிழா நிறைவு திருப்பலி. திருப்பலி முடிந்தவுடன் சப்பரப்பவனி. மாலை 5 மணி அளவில் கொடியிறக்கத்தோடு நற்கருணை ஆசிரியரோடு திருவிழா நிறைவடையும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமாக அனைவருக்கும் கிளை கிராமங்கள், பல ஊர்களில் வந்திருக்கக்கூடிய கிராமங்கள் அனைத்து மக்களுக்கும் நன்றிகளை உரித்தாக்கி விடைபெறுகிறேன். நன்றி.